Let the world hear his word.
சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தை உள்ளவன் பாக்கியவான், தீங்கு நாளில் கர்த்தர் அவனை விடுவிப்பார். சங்கீதம் நாற்பத்தி ஒன்று முதல் வசனம். Chicken soup for the soul என்ற புத்தகத்தில் எரிக் பட்டர்வர்த் என்பவர் பால்டிமோரில் உள்ள ஒரு சேரியில் இருநூறு சிறுவர்களிடம் எடுக்கப்பட்ட கேஸ் ஸ்டடி ஒன்றை பற்றி எழுதியுள்ளார். ஒரு கல்லூரியின் சோசியாலஜி டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்த மாணவர்கள்தான் இந்த இருநூறு சிறுவர்களிடமும் கேஸ் ஸ்டடி நடத்தினார்கள். இந்த சேரியில் வாழும் சிறுவர்களின் நிலை என்ன, இவர்களின் எதிர்காலம் எப்படி இருக்கும் என்று அறிந்து வரும்படிதான் இந்த கேஸ் ஸ்டடி நடத்தப்பட்டது. கல்லூரி மாணவர்கள் அந்த சேரியில் இருந்த சிறுவர்களிடம் பல கேள்விகளை கேட்டு பார்த்தனர். அவர்கள் குடும்ப பின்னணியங்களை விசாரித்தனர். பின்பு அவர்கள் ஒவ்வொருவரும் இந்த சிறுவர்களுக்கு நல்ல எதிர்காலத்திற்கான வாய்ப்பே இல்லை என்று எழுதி முடித்தார்கள். இருபத்தி ஐந்து ஆண்டுகள் கழித்து அந்த கல்லூரி சோசியாலஜி டிபார்ட்மெண்டின் வேறொரு ப்ரொஃபசர் வந்து பால்டிமோர் சேரி சிறுவர்களை குறித்த ஆய்வை பார்த்தார். சரி, இந்த சேரியில் அப்போது சிறுவர்களாக இருந்தவர்கள் இப்போது இருபத்தி ஐந்து வருடங்கள் கழித்து என்ன செய்கிறார்கள் என்று அறிய ஆசைப்பட்டார். எனவே மீண்டும் ஒரு மாணவர் குழுவை அந்த சேரிக்கு அனுப்பினார். இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு ஆய்வு நடத்தப்பட்ட இருநூறு சிறுவர்களில் இருபது பேர் மரித்து போயிருந்தார்கள். சிலர் அவ்விடம் விட்டு வேறிடத்திற்கு குடிபெயர்ந்து சென்றிருந்தார்கள். மீதம் இருந்த நூற்றி எண்பது பேரில் நூற்றி எழுபத்தி ஆறு பேர் ஆச்சரியப்படத்தக்க அளவில் தங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற்றிருந்தார்கள். சிலர் முன்னணி வக்கீல்களாகவும், சிலர் டாக்டர்களாகவும், சிலர் சிறந்த தொழிலதிபர்களாகவும் மாறியிருந்தனர். அவர்களிடம், உங்கள் நிலை இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு மிகவும் மோசமாக இருந்திருக்கிறது, ஆனால் உங்களால் எவ்வாறு இந்த நிலைக்கு வர முடிந்தது என்று அந்த கல்லூரி மாணவர்களும் பேராசிரியரும் கேட்டனர். அதற்கு அவர்கள் அனைவரும் ஒரு ஆசிரியை கை காட்டினார்கள். அந்த ஆசிரியை தங்கள் வாழ்க்கையில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியதாகவும் அந்த ஆசிரியை இன்னும் உயிரோடு இருப்பதாகவும் அவர்கள் தெரிவித்தனர். எனவே அந்த பேராசிரியர் அந்த ஆசிரியையின் வீட்டுக்கு சென்றார். அவர்களிடம், இந்த மாணவர்களின் வாழ்க்கையில் உங்களால் எவ்வாறு இவ்வளவு பெரிய மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்த முடிந்தது என்று கேட்டார். இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு அவர்களுடைய நிலையை பார்த்தால் அவர்கள் இன்று தரித்திரராகவும் குற்ற பின்னணியில் ஈடுபட்டவர்களாகவும் தான் இருந்திருக்க வேண்டும். ஆனால் எவ்வாறு இவ்வளவு பெரிய மாற்றம் ஏற்பட்டது, நீங்கள் என்ன செய்தீர்கள் என்று கேட்டார். நான் இந்த சேரியின் சிறுவர்களை மிகவும் நேசித்தேன், அவ்வளவுதான் என்று கூறினார் அந்த ஆசிரியை. ஆம் பிரியமானவர்களே, அநேகருடைய வாழ்க்கையில் நல்ல தாக்கங்களை ஏற்படுத்தவே தேவன் உங்களையும் என்னையும் தெரிந்து கொண்டுள்ளார். இன்று எதிர்கால நம்பிக்கை இல்லாமல் எல்லோராலும் கைவிடப்பட்ட நிலையில் இருப்பவர்கள் ஏராளம். இவர்கள் உற்சாகப்படுத்துகின்ற வார்த்தைகளையும் தங்கள் மேல் அக்கறை காட்டுகிறவர்களையும் எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர். அவர்களை நாம் நேசித்து அவர்களை அதிகம் நேசிக்கின்ற இயேசுவண்டை நாம் வழிநடத்த வேண்டும்.
ஜார்ஜ் முல்லர் அவர்கள் இங்கிலாந்து தேசத்தில் பிரிஸ்டல் என்ற இடத்தில் அனாதை இல்லங்களை ஆரம்பித்து அநேக அனாதை சிறுவர்களின் வாழ்க்கையில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தினார்கள். அதே போல நம்முடைய இந்திய தேசத்துக்கு வந்த அன்னை தெரசா அவர்களும் நம் தேசத்தின் ஆதரவற்றவர்களுக்காக தன் வாழ்க்கையே அர்ப்பணித்தார்கள். அவர்கள் மூலம் உயர்த்தப்பட்டவர்கள் எண்ணற்றோர். இயேசு கிறிஸ்து சமுதாயத்தால் புறக்கணித்து ஒதுக்கிவிடப்பட்ட அநேகரை சேர்த்து கொண்டு அவர்களிடம் அன்பு காட்டி அவர்களை சுகப்படுத்தி வாழ வைத்தார். ஒருவரும் பார்க்க கூட விரும்பாத குஷ்டரோகிகளை இயேசு தொட்டு அவர்களை சுகப்படுத்தினார். காரணம், இயேசு கிறிஸ்துவுக்குள் ஒரு மனதுருக்கம் காணப்பட்டது. அதே மனதுருக்கமும் அன்பும் நமக்குள்ளும் காணப்பட்டால்தான் நாம் அநேகருக்கு ஆசீர்வாதமாக மாற முடியும். பால்டிமோரில் இருந்த அந்த வயதான ஆசிரியையைப் போல தெய்வீக அன்போடு இந்த சமுதாயத்திற்கு நன்மை செய்வோம். நாம் இந்த நன்மையை அவர்களுக்காக செய்தால் தேவன் நம்முடைய தீங்கு நாளில் நம்மை விடுவிப்பார். God bless you. Have a godly day.